ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவளும் நானும் கதையில் நீங்கள் முதல் பாகத்துக்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ இரண்டாம் பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். முக்கியமான மீட்டிங்னு சொல்லிவிட்டு போன ரெண்டு பேரும் 2 மணி நேரமும் தாண்டியாச்சு. மேற்கொண்டு 1 மணி நேரமும் ஆகியிருந்தது. மீட்டிங் முடிய அங்கேயே லஞ்சை முடித்து கொண்டு விமலும் கவினும் வந்தார்கள். வந்தவர்கள் வெளியே விட்டுட்டு போயிருந்த அருந்தவாளை தேட அது சற்று தள்ளி இருந்த ஒரு மரத்தடியில் போனை பார்த்த மேனிக்கு தூங்கிக் கொண்டிருந்தது. கையில் வைத்திருந்த போனில் ஏதோ படம் ஓடிக்கொண்டிருந்தது. அவளை சுற்றும் முற்றும் தேடிவிட்டு தொலைவில் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, இவளால் என் மானமே போகுது, அவளை எழுப்பி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு வா கவின். யாராச்சும் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு அவளை கேட்டால் தப்பி தவறி கூட நம்ம கம்பெனி பேரை சொல்லிவிடக்கூடாதுன்னு என்றான் விமல். அவளுக்கு ஒரு கேப் புக் பண்ணி கொடுத்து அதில் அவளை தூக்கி கடாசிட்டு வந்து சேரு, நீ வந்த பிறகுதான் நான் கிளம்பணும் என்று விமல் கூற, பாவம் சின்ன பொண்ணு சார், அவளுக்கு இந்த வியாதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? அவளால் 10 நிமிஷத்துக்கு மேலே ஒரே இடத்துல இருக்கவே முடியாது. அவளை போய் 3 மணி நேரமாக ஒரே இடத்துல விட்டுட்டு வந்தா அவள் என்ன செய்வா அப்படி என்று கவின் அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேச, அப்போ அவளை உன் தலையில தூக்கி வச்சுட்டு சுத்து, இப்போ போய் அவளை இந்த இடத்துல இருந்து காலி பண்ற வேலையை பாரு என்றான் விமல். இவருக்கு ஏன் இவளை கண்டாலே பத்திட்டு வருதுன்னு தெரியல, அவ என்ன செஞ்சாலும் குற்றம் கண்டுபிடிச்சா எப்படி என்று முணங்கிக் கொண்டே சென்றான் கவின். நிஷாவை நோக்கி. எப்போது கீழே விழலாம் என்ற எண்ணத்தில் இருந்தது அவள் கையில் இருந்த ஃபோன். இங்கு விமல் மீது இருந்த எரிச்சலில் நிஷா அருகில் சென்ற கவின், நிஷா ஏய் நிஷா என்று அவள் தோளை தொட்டு எழுப்ப கையும் காலையும் பரத்தி கொண்டு ஹாங் என்று பதறி கண்விழித்தவள் கையிலிருந்து ஃபோன் கீழே விழுந்தது. அதை உணராதவள் தன்னை யாரோ தொட்டுவிட்டார்கள் என்ற உணர்வில் ஒரு கராத்தே கிக்கு கொடுக்க, ஐயோ அம்மா என்று கையை பிடித்து கொண்டு விழுந்தான் கவின். தொலைவில் இருந்து இதை பார்த்து கொண்டே இருந்த விமல், இது வேறையா என்று புருவத்தை பெருவிரலால் நீவி விட்டு கொண்டே அவர்களை நோக்கி சென்றான். ஐயோ கவின் அண்ணா நீயா என்றவள் படபடவென்று எழுந்து அவனின் கையை அழுத்தி விட்டாள். உனக்கு கண்ணு தெரியாதா பக்கி என்று கவின் கேட்க, தூக்கத்தில் யாருக்கு பக்கி கண்ணு தெரியும்? ஐயோ இது கூட தெரியாத ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைய அநியாயத்துக்கு அடிச்சு புட்டேனே என்று புலம்பியபடி கீழே விழுந்தவனை தூக்கி விட்டுட்டு தன் மொபைலை தேடி எடுத்தாள். எடுத்து பார்க்க அதில் டெம்பர் கிளாஸில் கீறல் விட்டிருந்தது. பக்கி உன்னால் எனக்கு இன்னும் 100 ரூபாய் செலவா என்று அவன் முதுகில் ஒன்று வைக்க இவள் கையை உயர்த்தவும் அவள் கையை பிடித்து கொண்டான் விமல். சார், இதில் நீங்கள் தலையிடாதீங்க, இது இவனுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை. இவனால் என் 100 ரூபாய் நாசமாக போச்சு. நான் உனக்கு ராஜபாளையம் நாய் தானே என்று விமல் கூற, நீங்கள் வேற எதுக்கு சார் நேரம் காலம் தெரியாமல் எக்ஸ்ட்ரா பிட்டிங் போடுறீங்க? நான் ஒரு நாளும் நாய்ங்கிற வார்த்தையை சொல்லவே மாட்டேன், ராஜபாளையம் மட்டும்தான் சொல்வேன். அப்படித்தானே கவின் என்று இவள் கேட்க அவனும் ஆமாம் என்று தலையை ஆட்டினான். ராஜபாளையம்னா நாய்க்கு ஃபேமஸ்ன்னு சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் என்று இவன் கூற, எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், பாளையத்தை ஆண்ட ராஜான்னு நினச்சி நான் சொன்னேன். இப்போ அதுவா சார் முக்கியம்? என் 100 ரூபாய் போச்சு சார், 2 நாளைக்கு முன்னாடி தான் டெம்பர் கிளாஸை மாற்றினேன் என்று இவள் சோகமாக கூற நிஷாவின் சமாளிப்பை பார்த்து விமல் வாயடைத்து போய் நின்றான். அப்போ எப்படி உடஞ்சிச்சுன்னு சேர்த்து சொல்லு நிஷா என்றான் கவின். உன் தலை கதை கேட்க அவர் என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாதவரா? நீ முதல்ல 100 ரூபாயை எடு என்று நிஷா கையை நீட்டி கேட்க, அதெல்லாம் தர முடியாது, என் பர்சில் என்னைக்கு காசு இருந்ததை நீ பார்த்த என்று கவின் கூற, அதையெல்லாம் தர முடியாது, என் பர்சில் என்னைக்கு காசு இருந்ததை நீ பார்த்த என்று கவின் கூற, மதியம் கொட்டிக்க வச்சிருப்பல அதை எடு என்றாள் நிஷா. இன்னைக்கு மீட்டிங்க்கு சார் கூட வந்திருக்கேன், அப்போ எதுக்காக நான் பணம் கொண்டு வரணும்? சாப்பாடு எல்லாம் ஆச்சு. எப்படிப்பட்ட சாப்பாடு தெரியுமா என்று கவின் ஏப்பம் விட்டு காட்ட, என்ன என்னை விட்டுட்டு நீ தனியாக உன் வயிற்று ரொப்பிட்டு வந்தியா? ஏ உனக்கு என்ன தைரியம்? உன்னை இன்னைக்கு உயிரோடு விட்டேனா பாரு, நான் மிதிக்கிற மிதியில குடல் குந்தாணி எல்லாம் மேலோடி கீழோடி எப்படி வெளியே வரப்போகுது பாரு என்று நிஷா கோதாவில் குதிக்க தயாராக உடனே விமலையே, ஷீ ஷீ பேச்ச பாரு, நீ எல்லாம் ஸ்கூல் போய் படிச்சியா இல்லை மாடு மேய்ச்சியா? அவன் கூட உன்னை விட நாகரிகமாக பேசுவான். இந்தா 100 ரூபாய், ஒழுங்கா வந்து வண்டியில் ஏறு என்று விமல் 100 ரூபாயை எடுத்து அவளிடம் நீட்ட, மிச்சத்தை யாரு தருவா என்றாள் நிஷா. என்ன மிச்சம்? டெம்பர் கிளாஸ் 100 ரூபாய் தானே என்று விமல் கேட்க, அது 100 ரூபாய் தான். ஆனால் என்னை விட்டுட்டு இப்படி 2 பேரும் தின்னுட்டு வந்த சோறு உங்களுக்கு செமிக்காம போகணும்னு முட்டை சுற்றி வச்சு மத்திரிக்கணுமே, அதுக்கு அந்த சாமியாருக்கு 200, நீங்கள் விதவிதமாக தின்னது போல் நானும் போய் திங்க ஒரு 300, எல்லாம் சேர்த்து 700 என்று அவள் கூற, உன் கணக்கில் தீய வைக்க முட்டை மந்திரிக்க போறியா? அப்படியே உன் வாயை கட்ட ஏதாச்சும் மந்திரம் இருக்கான்னு கேட்டுட்டு வா, அதுக்காக இந்த கம்பெனியை விற்க வேண்டியது வந்தாலும் பரவாயில்லை என்று நீட்டிய 100 ரூபாயை பர்சில் வைத்துவிட்டு வா என்றான். முடியாது, என் வயிறு நிறையாமல் நான் இங்கே இருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபைலை கொண்டு வந்தேன். என்னை உள்ளே கூட்டிட்டு போகாம வெளியே இந்த மத்தியான வெயிலில் போட்டு வாட்டி வதச்சதும் இல்லாமல் உள்ளே நீங்கள் 2 பேரும் வக்கனையாக தின்னுட்டு வந்து என்னை பட்டினி போட்டு கொல்ல பார்க்குறீங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் நான் இங்கேருந்து நகர மாட்டேன். ஆங், நான் சொன்ன 700 ரூபாய் கூட ஒரு லோஷனுக்கு சேர்த்து கணக்கு எழுதிக்கோங்க, வெயில் பட்டு நான் கருப்பாயிட்டேன் என்றாள் நிஷா. சுத்தி சுத்தி நீ பணத்திலேயே வந்து நில்லு பக்கி என்றவன் கவினிடம் கண்ணை காட்டிவிட்டு காரை நோக்கி சென்று விட்டான். நிஷா வா போகலாம் என்று கவின் அவளை அழைக்க, நீ எல்லாம் ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி அண்ணம் தண்ணி இல்லாமல் இங்கே நடு ரோட்டில் உட்காந்துருக்கேன். நீ நல்லா கொட்டிக்கிட்டு வந்திருக்க, அட்லீஸ்ட் ஒரு லெக் பீஸாவது கொண்டு வந்தியா பக்கி என்று அவள் கோபத்துடன் கேட்க, அதுக்கு நான் எங்கே போக, உள்ளே எல்லாம் வெஜ்ஜு தான். தாளின்னு பெருசாக ஒரு தட்டை வச்சுட்டு அதில் 14 வகை கூட்டை வச்சு 7 வகை குழம்ப வச்சுருந்தானுங்க. எல்லாமே வெஜ்ஜு தான். இதுக்கு ஒரு கலக்கி மட்டுமே தந்திருக்கலாம். நீ இன்னைக்கு டிராகன் ஷவர்மா வாங்கி தருவல என்று அவன் தன் காரியத்தில் கண்ணாக இருக்க, ஷவர்மா தின்ன அத்தனை பேரும் செத்து போறாங்களாம். நீ இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இரு. உன்னை வச்சுத்தான் இந்த ராஜபாளையம் கண்ணில் விரலை விட்டு ஆட்டணும். வெஜ் தின்னுட்டு வந்ததால உன்னை சும்மா விட்டுட்டு போறேன். ஹும் என்று நிஷா முன்னே நடந்தாள். நிஷா, நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ ஷவர்மா வாங்கி தந்தே ஆகணும் என்று கவின் கூற, ஆங் நான் வாங்கி தருவேன், நீ தின்ப. என்னை பட்டினியா போட்ட உனக்கு ஷவர்மாவும் கிடையாது, அவங்க மாமாவும் கிடையாது என்று இவள் சென்று விட்டாள். நிஷா நிஷா என்று அவள் பின்னாடி கவின் போக இவர்களுக்காக காத்திருந்தான் விமல். கவின் பைக்கை டிரைவர் எடுத்துட்டு வருவார், நீ முன்னே காரில் ஏறு என்று கூறிவிட்டு நிஷாவை காரின் பின் சீட்டில் ஏற்றிக்கொண்டு விமல் காரை ஓட்டிக்கொண்டு சென்றான். ஏசி காரில் வந்தவனை பைக்கை ஓட்டும்படி வைத்தவளை மனதிற்குள் திட்டிக்கொண்டு டிரைவர் பைக்கை தேடி சென்றான். கார் நேராக தலைப்பாக்கட்டு பிரயாணி என்று போர்டு வைத்திருந்த ஒரு ஹோட்டல் முன்னாடி போய் நின்றது. அதுவரை முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வந்தவள் ஹோட்டலை பார்த்தவுடன் குதித்து கொண்டு இறங்கினாள். எப்பம்மா முடிப்ப? இதுக்கு ஒரு எண்ட் கார்டே கிடையாதா என்று கேட்டுக்கொண்டே விமல் போனை பார்த்து கொண்டிருந்தான். அவனின் பார்வை அப்பப்போ டேபிளில் பரவி கிடந்த வெற்று பாத்திரத்தை பார்த்தது. ஓடுறது, நீந்துறது, பறப்பது, பறக்கிறது, போடுறது என்று எதையும் விட்டு வைக்காமல் நிஷா விசாலி தள்ளி கொண்டிருக்க கவின் பாவமாக அவற்றை பார்த்து கொண்டிருந்தான். நிஷா ஒரு லெக் பீஸை கடித்து இழுக்க பக்கத்தில் இருந்த பிரயாணியில் மெல்ல நைசாக கையை வைத்தான் கவின். பட்டென்று அவன் கையில் ஒன்று போட்டவள், என்னை விட்டுட்டு தின்னல என்றாள். வாய் நிறைய சிக்கனை வைத்துக்கொண்டு. வாயில சாப்பாட்டை வச்சுட்டு பேசாதே வானரமே கவின், உனக்கு வேணுமுன்னா நீ தனியாக ஆர்டர் கொடுத்துக்கோ என்று விமல் கூற, இப்போதானே அந்த இலைத்தழைகளை தின்னுட்டு வந்தேன். நீங்கள் இப்படி ஒரு விருந்து கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அதை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டேன் சார். இப்போ முழுசா எதையும் தின்ன வயிற்றுல இடமே இல்லை என்றான் கவின் சோகத்துடன். பார்த்து நொந்து சாவு, நான் தரவே மாட்டேன் என்று கூறியவள் மீண்டும் புகுந்து விளையாட ஆரம்பித்தாள். ஒரு இரண்டு ஐட்டத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தவள் கீழ்கண்ணால் பக்கத்தில் இருந்த கவினை பார்த்துவிட்டு போனா போகுதுன்னு தரேன் என்று அவளை சுற்றியிருந்த எல்லா உணவிலும் ஒவ்வொரு வாயாக எடுத்து கவின் வாயில் கொடுத்தவள், எப்படி இருக்கு என்றாள் கண்ணை விரித்து கொண்டு. சூப்பர் என்று அவனும் ரசித்து சாப்பிட எதிரே இருந்தவனுக்கு இவளை எந்த லிஸ்டில் சேர்ப்பது என்றே தெரியவில்லை. அவள் வயிற்றை நிரப்பிவிட்டு அடுத்து கார் ஒரு மொபைல் கடையில் போய் நின்றது. போனுக்கு டெம்பர் கிளாஸ் போட்டு கொடுத்துவிட்டு அடுத்து ஒரு ஸ்டோரியில் நின்றது. ஒரு சன்ஸ்கிரீன் லோஷனையும் வாங்கி கொடுத்துவிட்டு நேராக கார் ஆபீஸை நோக்கி சென்றது. அதற்குள் பின் சீட்டில் நீட்டி நிமிர்ந்து அடித்து போட்ட தூக்கம் அவளுக்கு. கவின் அவளை எழுப்பி கூட்டிட்டு உள்ள வந்து சேரு, எதுக்கும் தள்ளி நின்று எழுப்பு, அடிச்சு எலும்பை உடச்சிட போறா என்று விமல் சென்றுவிட கவின் கொஞ்ச நேரம் அவளுடன் போராடி அவளை எழுப்பி கூட்டிக் கொண்டு மேல் தளத்துக்கு சென்றான். உண்ட மயக்கம் போகாமல் லேசான தள்ளாட்டத்துடன் வந்தவளை கண்ணாடி கதவின் வழியாக பார்த்து கொண்டிருந்தான் விமல். இன்னைக்கு அந்த மீட்டிங்க்கு போகாட்டி கூட லாபமா இருந்திருக்கும் இவளுக்கு செலவழித்த செலவில் என்று நினைத்து கொண்டான் விமல். அந்த ஹோட்டலில் இருந்த பாதி உணவை இவள் ஒருத்தியே காலி செய்த பிறகு எங்கே இருந்து இவள் வேலை செய்ய? பேசிக்கொண்டிருக்கும் போதே கண் அவளுக்கு சொக்க கவின் வந்து அவளை அழைத்து சென்றான். வேலை இருப்பதாக தன் கேபினுக்கு உள்ளே சென்றதும் என்ன வேலை வச்சிருக்க என்று இவள் கேட்க, அந்த டேபிளில் தலையை சாய்ச்சு தூங்கு ஆபீஸ் முடிஞ்ச பிறகு எழுப்பி விடுறேன் என்றான் அவன். நல்ல அண்ணன், ஸோ ஸ்வீட் என்றவள் அவனுக்கு எதிராக இருந்த இருக்கையில் அமர்ந்து டேபிளில் கையை வைத்து அதற்கு மேல் தலையை சாய்த்து படுத்துக்கொண்டாள். சற்று நேரம் கழித்து தன் கேபினில் இருந்து வெளியே வந்த விமல் இவள் இருக்கை காலியாக இருப்பதை பார்த்துவிட்டு ஒரு சின்ன சந்தேகத்தில் கவின் கேபினை எட்டி பார்க்க அவன் வேலை செய்து கொண்டிருக்க இவள் டேபிளில் சாய்ந்து நல்ல உறக்கம். அதை பார்த்துவிட்டு கதவை திறந்து கொண்டு விமல் உள்ளே போக இவனை பார்த்துவிட்டு எழுந்து நின்றான் கவின். என்ன கவின் நடக்குது இங்கே என்று அவளை கண்ணால் காட்டி விமல் கேட்க, பாவம் சார், நாம செய்ததும் தப்புதானே. அத்தாந்தண்டி வண்டியை அவ்வளவு தூரம் ஓட்டிட்டு வந்தவளை அந்த வெயிலில் மணிக்கணக்காக விட்டுட்டு போனது சரியா என்ன? அதுவே அவளுக்கு அசதியை கொண்டு வந்திருக்கும். இதில் இவ்வளோ சாப்பாடு வேற என்று கவின் சுர, அதுக்கு உங்கள் கேபின் தான் கிடைச்சதா? வீட்டுக்கு ஹாஃப் டே லீவு கொடுத்து அனுப்பியிருக்கலாமே, இல்லை கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு அனுப்பியிருக்கலாம். எல்லோருமே இவட்ட நல்ல விதமாக தான் இருக்காங்க என்றாலும் வேற மாதிரி ஏதாச்சும் பேச்சு வந்துடக்கூடாது இல்லையா என்று விமல் கேட்க, சாரி சார், நான் அதை பற்றி யோசிக்கல என்றான் கவின். யோசிக்கணும் கவின், பொண்ணுங்க ரொம்பவே போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. அதிலும் இவளை பாதுகாப்பது பெரிய காரியம், ரொம்பவே பொறுமை வேணும். இவளை பற்றி இவ கொடுத்திருக்க டீட்டெயில் எல்லாமே உண்மைதானான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. இவ எதையும் மறைக்கிறான்னு எனக்கு தோணுது. இல்லாட்டி இவ்வளோ துருதுருப்பு ஒரு பெண்ணுக்கு வராது. இவ வயசுல நிறைய சவால்களை பொண்ணுங்க பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பெண்களுக்கு இப்படி ஒரு குணம் இருக்காது என்றான் விமல். சரி சார், சார் பெண்களை பற்றி ஒரு புக்கே போடலாம் போல என்றான் கவின். அப்படி போட்டால் நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்டையும் சேர்த்து எழுத வேண்டியது வரலாம் என்று ஒரு கசப்புடன் கூறிவிட்டு தூங்கிக் கொண்டிருப்பவளை பார்த்துவிட்டு, இவை எழுந்திருக்கும் வரை நீ என் ரூமில் இரு என்று கூறிவிட்டு போனான் விமல். கவினுக்கு தன் முதலாளிக்கு தன் மேல் சந்தேகம் என்று நினைத்தான். ஆனால் விமலின் சந்தேகமெல்லாம் உண்ட மயக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் நிஷாவின் மேல்தான். அவனுக்கு என்னவோ அவளை பார்க்கும் போதெல்லாம் என்னவோ உறுத்தி கொண்டே இருக்கும். அதில் உண்மை எதுவும் இருக்கிறதா என்பது யாருக்கு தெரியும்?